பேருந்துகளுக்கு போல்ட் நட்டு கூட வாங்க காசு இல்ல அப்படின்னு திமுக அரச கடுமையா விமர்சிச்சிருக்காரு முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர்.
கிராமங்களில மத்தியானத்துல பஸ் இயக்கிறதே கிடையாது. பஸ்ஸுக்கு போல்ட் நட்டு வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. போக்குவரத்துல இருப்பாங்க, கீழே கேட்டு பாரு லைட்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் ஜெகதாபி கடை வீதியில நடைபெற்றது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர்
இந்த கூட்டத்துல கலந்துகிட்டு பேசின எம்.ஆர்.விஜயபாஸ்கர், போக்குவரத்து துறையில நான் அமைச்சரா இருந்தப்போ யாரும் செய்ய முடியாத சாதனைகளை செஞ்சிருக்கேன். அந்த அஞ்சு வருஷத்துல ஏழை எளிய மக்கள் பயணம் செய்யற வகையில பல்வேறு வசதிகளோட பேருந்துகளை நான் இயக்கியிருக்கேன். போக்குவரத்து துறையில பொற்காலம் அப்படின்னா பத்து ஆண்டுகள்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நிதியை அம்மா ஆட்சி காலத்துல கொடுத்திருக்கிறது தான். ஆனா இந்த திமுக ஆட்சியில போக்குவரத்து துறைக்கு மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி தான் கொடுத்திருக்காங்க. நம்ம ஆட்சி காலத்துல இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகளை இயக்கியிருக்கோம். ஆனா இந்த திமுக ஆட்சியில அஞ்சாயிரம் பேருந்துகள் கூட சரியா இயக்கப்படல அப்படின்னு பேசியிருக்காரு.
துறை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். நான் மூன்று முறை ஊராட்சி மன்றத்தில் ஒன்றியத்திலே கவுன்சிலராக இருந்தேன். பனிரெண்டு ஆண்டுகள் உங்களோடு ஒன்றிய கழக செயலராக பணியாற்றியவன் நான். முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்தார். வெற்றி பெற்ற உடனேயே மிகப்பெரிய பொறுப்பாக போக்குவரத்து துறையை கொடுத்தார். அந்த போக்குவரத்து துறையில ஐந்து ஆண்டுகளிலே செய்ய முடியாத சாதனைகளை செய்திருக்கிறேன். செய்ய முடியாத சாதனைகள், குளிர்சாதன பேருந்துகளை விட்டு இயக்கி இருக்கிறோம். படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கி இருக்கிறோம். கீழே இருக்கையும் மேலே படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கினோம். ஏழை எளிய மக்களும் குளிர்சாதன பேருந்துகளை செல்ல வேண்டும் என்று சொல்லி இரு ஒரு புறம் இரண்டு சீட்டு, ஒரு புறம் மூணு, த்ரீ பை டூ பாங்க. அந்த அந்த வாகனங்களை குறைந்த செலவில் அந்த வாகனங்களை இயக்கினோம். எல்லாம் பண்ணோம். மருத்துவக் கல்லூரி நிதி இல்லாமல் தவிர்த்த பொழுது அரசாங்கத்துக்கு ஒப்படைத்து விட்டு அதிலே போக்குவரத்து தொழிலாளர்களுடைய உரிமையை காக்கின்ற வகையில் அந்த சீட்டை ரிவர்ஸ் ரிசர்வ் பண்ணிட்டு கொடுத்தோம். அறுபது சீட்டு இருந்த மருத்துவக் கல்லூரி போக்குவரத்து தொழிலாளருடைய நிதியிலே கட்டப்பட்ட அம்மா தலைவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மருத்துவக் கல்லூரி பெருந்துறையில அறுபது சீட் இருந்தது, நூறு சீட் ஆக்கி கொடுத்தேன். அவ்வளவு அருமையா போச்சு. பாயிண்ட் டு பாயிண்ட் வண்டி ஓட்டணும். கரூர்ல ஏறினா திருச்சி வரைக்கும் பஸ் நிக்காது, கார் மாதிரி போகும். தமிழ்நாடு பூரா அப்படித்தான். கோயம்புத்தூர்ல எடுத்தா கரூர் வரைக்கும் நிக்காது. போக்குவரத்துடைய பொற்காலம். பத்து ஆண்டுகளிலே இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார்கள் அம்மாவுடைய ஆட்சி காலத்துல. ஆனால் திமுக ஐந்து ஆண்டு காலத்துல மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி தான் கொடுத்தாங்க. அந்த போக்குவரத்து துறையில லிப்ஸ்டிக் அடிச்ச மாதிரி சொல்லி மகளிருக்கு பஸ் விடுறோம்னு சொன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வண்டி ஓட்டின நம்ம ஆட்சி காலத்துல நான் ஐயாயிரம் வண்டி நின்று போச்சுன்னு சொல்ல மேடையில கூட்ட.
இருக்கக்கூடிய
இருக்கப்போ இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகளை இயக்கியிருக்கோம். ஆனா திமுக ஆட்சியில அஞ்சாயிரம் பேருந்துகள் கூட இப்போ இயக்கப்படல. ஆனா அவங்க கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சவுந்தரராஜன் ஆறாயிரம் பேருந்துகள் ஓடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இலவச பேருந்துகளை விட்டதா பெருமையாவும் பேசிக்கிறாங்க. சென்னையில பாதி பஸ்கள் நின்னு போச்சு. கிராமங்கள்ல பகல் நேரங்கள்ல பேருந்துகள் இயக்கப்படுறதே இல்லை. பேருந்துகளுக்கு போல்ட் நட்டு கூட வாங்குறதுக்கு காசு இல்லாம இருக்கு இந்த திமுக அரசு. பேருந்துகள் போகிறப்போ நடத்துனர் கல்லை எடுத்துட்டு ஓடுறாரு பேருந்து நிறுத்துறதுக்காக. இது விடியா ஆட்சி இல்ல, இது தள்ளுவண்டி ஆட்சி அப்படின்னு திமுக ஆட்சிய பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு எம் ஆர் விஜயபாஸ்கர்.
கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் இருக்கிறது. அதனுடைய செயலாளர் சவுந்தரராஜன் சொல்லுகிறார், கூட்டணியில திமுக கூட்டணியில் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஆறாயிரம் பேருந்துகள் ஓடவில்லை என்று சொல்லுகிறார். இலவச பஸ் விட்டோம்னு பெருமைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. மெட்ராஸ்ல பாதி பஸ் நின்று போச்சு. கிராமங்களில மத்தியானத்துல பஸ் இயக்கிறதே கிடையாது. பஸ்ஸுக்கு போல்ட் நட்டு வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. போக்குவரத்துல இருப்பாங்க, கீழே கேட்டுப்பாரு, லைட்டு பஸ்ஸுக்கு போல்ட் நட்டு வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. போக்குவரத்துல இருப்பாங்க, கீழே கேட்டுப்பாரு, லைட்டு பல்பு போனா மாத்திக்கணும், பைப்பர் கிளாஸ் போனா மாத்திக்கணும், பஸ்ஸுக்குள்ள கொடை புடிச்சுதான் உட்காந்துக்கணும். சிங்கமுனரின்னு ஒரு ஊரு, அங்க ஒரு பஸ் வாட்ஸ்அப்ல வந்தது பாரு. அந்த பஸ் போகுது, கண்ட்ரக்டர் கருங்கல்ல கொண்டுகிட்டே ஓடுறான் பின்னாடியே. ஏண்டான்னு கேட்டா ரிவர்ஸ் வந்துருவான், பிரேக் முடியாத கல்லு கொடுத்து முட்டை கொடுக்குறான். இது தள்ளு வண்டி ஆச்சு. என்ன ஆச்சு? இது தள்ளு வண்டி ஆச்சு.